எடா வரல வான்னு சொல்லி போட்டு நீ அங்கே இருந்துட்ட. அடோ சொண்டாலோ.
மார்க் பண்ண.
அட அந்த ஆப்போசிட் வீட்டில் நேர போடு, ஃபுல்லாக நேர போடு.
அடேய்
கீழே தான் இருக்கான் பாரு, போடு, கீழே போடு, சைடில் போடு.
மாட்டை போடு பத்தி.
அதுக்கு பின்னால் இருக்கான், பின்னால் போகணும் பாருத்து. இது ஏதாச்சும் இருக்கா? இந்த நேர் இந்த நேர் போகணும்டா.
டேய் என் கீழே ஆட்டை போட்டோம்டா. போடுற இல்லையே, போட்டுருக்கா?
அதை தான் கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
நான் போறேன்.
அடடா ஓடுறான்டா ஓடுறான்டா. அடடா போயிட்டான்டா, அடி வாங்கிட்டு ஒன் ஹெச்பிடா அவன்.
இங்கே வந்துட்டான். நான் ஓடிட்டானா?
இல்லை இல்லை மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டான்.
ஓடுடாமா.
இங்கே ஒருத்தன் பற்றிக்கிட்டான். அந்த சைடு வைக்க வைக்க போர்க்கிட்ட ஒருத்தர் ஓடனா பார்த்து.
நேரு போட்டு போங்க. மூணு பேர் இருக்கானுங்க. ம்.
சொன்ன மாதிரியே வைக்க போர்க்கிட்ட ஒருத்தர் அடிக்கிறான் பாரு.
டேய் எங்கடா வெளியில் அடிக்கிறானா?
அதான் வைக்க போர்க்கிட்ட ஒருத்தர் இருக்கான்னு சொன்னாச்சு. தூக்கு தூக்கு நம்மளால் தூக்கு.